வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு 3 கேள்வி வந்திருக்குங்க. அந்த 3 கேள்வி பார்த்துடலாம். முதல் கேள்வி, சார் வணக்கம், எங்கள் வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட், மேற்கு பார்த்து மனை, அதில் வடக்கு பார்த்து வாசல் வைத்து இருக்கு. வீட்டில் சிங்கிள் பாத்ரூம் உள்ளது. மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட் பாத்ரூம் வைத்து கொள்ளலாமா? பை ராதா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, இவங்க வீடு வந்து மேற்கு பார்த்துருக்கு. நான் வந்து ஒரே ஒரு பாத்ரூம் தான் எங்கள் வீட்டில் கட்டியிருக்கோம். 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இருக்குது. மாடிப்படிக்கு கீழே நான் பாத்ரூம் போடலாம், வடக்கு வாசல் வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. இப்போது இது ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் அப்படின்னாவே எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படுது. முதல் இன்ஃபர்மேஷன் என்ன, உங்கள் வீடு மேற்கு பார்த்த வாசலாக இருக்குது அப்படின்னா, மனையாக இருந்தாலும் வடக்கு பார்த்து நீங்கள் வாசல் வச்சிங்கன்னா அந்த வாசல் வடக்கில் வடகிழக்கில் இருக்கிறதா வடமேற்கில் இருக்கிறதான்னு தெரியணும். வடமேற்கில் இருந்தால் அது தவறான வாசல் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ளணும். அதுவே வடகிழக்கில் இருந்தால் அற்புதமான வாசல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மாடிப்படி எங்கே இருக்குன்றத சொல்லணும். மாடிப்படி வந்து உள் மாடிப்படியா வெளி மாடிப்படியான்னு சொல்லணும். அது இருக்கிற இடத்தையும் நீங்கள் சொல்லணும். இப்போ ஈசானியத்தில் மாடிப்படி இருந்ததுன்னா அங்கே கீழே நம்ம டாய்லெட் போட முடியாது. அதனால் இது எந்த அமைப்பில் இருக்குன்னு நீங்கள் ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தா தான் அதுக்கு ஆன்சர் சொல்ல முடியும். ஜென்ரலாக கேட்டிங்க அப்படின்னா மாடிப்படி கீழே டாய்லெட்ஸ் போடலாம்னா தாராளமாக போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா மாடிப்படி என்பது படி ஏறி காலை மிதித்து மேலே போகிறது. அதுக்கு கீழே இருக்கிற அந்த சின்ன 6 அடியை கழிவறையாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கழிவுன்றது அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய ஒரு விஷயம். அதை மிதிச்சுட்டு போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இதை இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியலை. தவறான இடத்தில் உங்கள் மாடிப்பணி இருந்தால் கண்டிப்பாக அங்கே கீழே வைக்கக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துங்க. ஃபுல் டீட்டெயிலோட இன்னொரு கேள்விக்கு இன்னொரு தடவை கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் கொடுக்குறேங்க. அடுத்ததாக பிரபாகர் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, கிழக்கு பார்த்த வாசல் மாட்டுத் தொழுவம் எந்த திசையில் அமைப்பது அப்படின்னு. மாட்டுத் தொழுவம் அப்படின்னு வந்துட்டாவே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். மாட்டுத் தொழுவத்தை நீங்கள் வைக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதி. உங்கள் வீட்டில் வடமேற்கு பகுதி காலியாக இருந்ததுன்னா மாட்டுத் தொழுவத்தை அங்கே அமைத்துக் கொள்ளுங்கள். அது மகாலட்சுமியின் அம்சம். அதை நினைவில் வச்சுக்கோங்க. வடமேற்கில் இடம் இருந்தால் தாராளமாக மிஸ்டர் பிரபாகர் மாட்டுத் தொழுவத்தை வடமேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ இல்லை தெற்கு பார்த்தோ கூட அமைச்சிக்கலாம். எந்த விதமான தவறும் இல்லை. மிஸ்டர் வெங்கடேசன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, வணக்கம் சார், என்னோட வடக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் எதிரில் 2 வீட்டோட சந்து வரலாமா சார் அப்படிங்கிறார். அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கு தலைவாசலுக்கு எதிரில் ரெண்டு வீட்டோட சந்து வருது, அதாவது தெருக்குத்து போல் அமைப்பு வருது, இது சரியான்னு கேட்குறாரு. உங்கள் வீட்டு வடக்கு பார்த்துருந்தா நீங்கள் தலைவாசலை எங்கு வைத்திருக்கிறீர்கள் என்பதை முதல்ல சொல்லுங்கள். வடகிழக்கில் வைத்திருந்தீங்கன்னா வடகிழக்கில் வாசலை நோக்கி இரண்டு தெருக்கூத்துகள் வந்ததுன்னா அற்புதமான தெருக்கூத்து, வடகிழக்கு ஈசான்ய தெருக்கூத்து நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் வடகிழக்கில் வைக்காமல் மிடில் ஆஃப் the வடக்கு, அதாவது சென்ட்ரல் வடக்கின் நடு மத்தியில் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா அது எந்த விதமான பலனை, தவறான தீய பழக்கத்தை கொடுக்குது, நல்ல பலன்களை கொடுக்காது. அதுவே தலைவாசல் வடமேற்கு பகுதியில் வடக்கில் வச்சுருந்தீங்கன்னா எதிர்க்க ரெண்டு சந்து வந்ததுன்னா அது தவறான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதனால் எங்கே இருக்க இந்த அமைப்பை வச்சுட்டு உங்களுடைய வீட்டோட நிலைமை வச்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு தலைவாசல் வருகிறது என்பதை நீங்கள் தெரிவிக்கல. அது தெளிவாக சொன்னீங்கன்னா தான் அதுக்குண்டான ஆன்சர் கொடுக்க முடியுங்க. ஸோ நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது முழு இன்ஃபர்மேஷன்ஸோடு கேட்டிங்கன்னா முழு இன்ஃபர்மேஷன்ஸும் என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் அப்படி வேக கேட்டிங்கன்னா என்னால் ஃபுல்லாக கொடுக்க முடியாது என்பதை நினைவில் வைத்து. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்களை அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.